வணக்கம் நண்பர்களே. Less luggage more comfort அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளியூர் பயணம் போகிறோம், நிறைய துணிகளையும் நிறைய பொருட்களையும் எடுத்துகிட்டு போனோம்னா அதை தூக்கிட்டு போகும்போது ரொம்ப சுமையாக இருக்கும். வழிநெடுக வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களை நம்ம நின்று ரசிச்சிக்க முடியாது. அதே மாதிரி வாழ்க்கையிலையும் நிறைய சோகங்களால் அழுத்தப்பட்டிருந்தோம்னா அந்த பயணங்கள், வாழ்க்கை பயணம் இனிமையாக இருக்காது. கடந்த காலத்து கசப்புகள், நிறைய பேர் துரோகம் பண்ணியிருப்பாங்க, ஏமாற்றிருப்பாங்க, நமக்கு சங்கடங்களை கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் மனதின் வருத்தமான வழிகள், சோகங்கள், துயரங்கள், தோல்விகள், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் எப்போவும் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நாம் எதை சாதிக்க வேண்டுமோ, எதை நோக்கி பயணப்பட வேண்டுமோ அதையெல்லாம் விட்டுட்டு கடந்த காலத்தினுடைய அந்த தோல்விகளை நினச்சிட்டு இருப்போம். அதனால் அதெல்லாம் ஒரு சுமையாக இருக்கும். எப்படி பயணம் போகும்போது அதிகமான கனமான பொருட்களை எடுத்துகிட்டு போகும்போது வழியில் எங்கும் நின்று ரசிக்க முடியாதோ, அது மாதிரி நிகழ்காலத்தில் நல்ல நல்ல விஷயங்களை இந்த சோகங்களால் துயரங்களால் நம்ம அனுபவிக்க முடியாமல் போயிடும். அதனால் அதை மறந்து விட்டு நாம் வருங்காலத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கான அந்த நேரம் பொன்னாக இருக்கும். அதான் சொல்லுவாங்க, அடுத்தவங்களை பற்றி நினச்சி நினச்சி நாம் நமக்காக சிந்தித்து செயலாற்ற வேண்டிய அந்த மணித்துளிகளை அடுத்தவங்களாக விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த கடினமான சம்பவங்களை மறந்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கை பயணம் கூட இனிமையாக இருக்கும். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.